Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு சூப்பரான நாளாக அமையும். Tea time வந்துருச்சு. சூடு. கிளைமேட்டு கூலிங்காக இருக்குது. ரொம்ப குளிர், செம்ம குளிர். சூடாக டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆவி பறக்குது. ஃப்ரெண்ட்ஸ், டிட்டு அந்த அது என்னது கேஸ் பற்ற வைக்கிற லைட்டரை வச்சுட்டு என்ன சுடுறானாமா, டிஷும் டிஷும் பண்ணுறானாமா. அதை வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொல்லி ராவடி பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. ஆ எங்கே பண்ணு. ஆ இங்கே பாருங்க, அவன் இந்த மாதிரி சொல்கிறானாமா, வீடியோ எடு வீடியோ எடுன்னு. ஆ எப்படி இருக்க? சூப்பராக இருக்குதாம்மா ஆப்பிள். ஆ கொரிக்தின் அப்படிதான்.
ஃப்ரெண்ட்ஸ், மதிய சாப்பாடு ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் குழம்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓனர் பட்டறைக்கு கூப்பிட்டாரு, அதுதான் பட்டறைக்கு போயிட்டுருக்கேன். பட்டறைக்கு போயிட்டு கொஞ்சம் வேலைக்கு பொருளெல்லாம் வாங்கணும், அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பட்டறைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், பட்டறைக்கு போயிட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம்.